இந்த ஆடு பார்த்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு இப்போ அட்வான்ஸ் கொடுக்குறக்காக தான் வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 8 மணி. ஸோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஆடு வாங்குறது என்னமோ லேசுப்பட்ட வேலையாக நினைக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸர் குழி எத்த சோறு இருக்குதுன்னு. அப்பாடி மேலே வாங்க.
கிடா இது கொடுக்குறதுங்களா? கொடுத்தாச்சுங்களா?
எங்கே கேட்டாலும் கடாயை கொடுத்துட்டேன் கடாயை கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது? அம்மா பக்கத்தில் ஏதாவது வேற கிடா இருக்குங்களா? பக்கத்தில் எதுவும் இல்லைங்களா? இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு தொப்பம்பட்டி இந்த லைன்லாம் வந்தோம்னாவே சின்ன தாராபுரம் தென்னிலை லைன்லாம் இந்த மாதிரி தான் காட்டு ஆடு மேயும். இதான் பாருங்க
வியாபாரத்துக்கு கேட்கலாம் பாரு, எப்படி கொண்டு
அடுத்த வியாபாரத்தி அது உள்ள கொசு இல்லையா?
ஆமாம், தெரிஞ்சுதான் வாங்க.
நான் தெரிஞ்சு எப்படி கரை கரை தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, வாங்கணும்னே தெரியல.
வாங்கறதுக்குங்களா? இது அருகில் தான் இருக்குது.
ஆடு பார்க்க வந்த எல்லா இடத்துலையுமே ஏமாற்றம் தான். நம்ம கேட்குற ரேட்டை விட இவங்க சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா தாறு மாறாக தான் இருக்குது. நம்ம ஒரு ரேட்டு கணக்கு பண்ணி அன்னைக்கெல்லாம் வந்து நிறைய பார்த்துட்டாங்களா? சரிங்கக்கா சரிங்கக்கா. மழை வேற பெய்யுது. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்ம வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்கறக்காக கெடா பிடிக்கிறக்காக ஊர்காடு மேட்டாங்காடாக ஒவ்வொரு ஊராக அப்படியே கெடா பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு பட்டியலை விசாரித்து அப்படியே இந்த பக்கம் வந்து கெடாலாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கெடா ரேட்டெல்லாம் அதிகமாயிருச்சு. ஸோ உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். இன்றைக்கி ரேட்டில் என்னென்ன வெயிட்டில் இருக்க கெடாவை என்னென்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நம்ம ஆடு பார்க்க போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அப்படியே மொட்டை காடு மாதிரி இருக்கும், மேட்டாங்காடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இடமா தான் இருக்கும். நல்லா இருக்கும் சுற்றி பார்க்க ஜாலியாக. ஏன்னா ரேஜனா ஜாலியாக இருக்கும் இந்த இடம்லாம். என்ன சன்னா ரொம்ப டூ மச்சாக இருப்பாப்புல. கொஞ்சம் கவனமாக போகணும், ஏன்னா வளைவு வளைவாக வரும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பஸ்ஸு வசதிலாம் கிடையாத ஒரு ஏரியா தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக நம்ம இந்த வீட்டுக்கு தான் வந்து ஆடு பார்க்க வந்திருக்கோம். வெயில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா உண்மையாலுமே வெயில் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ இந்த ஆடு பார்க்குறதுலாம் வந்து ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடம் சுற்றி பார்த்தோம்னா மட்டும்தான் நம்ம நினைக்கிற மாதிரி ஆடெல்லாம் பார்க்க முடியும். இங்கே ஒரு கிடா நிற்கிது தெரியுதுங்களா? இந்த கிடாவும் இந்த பக்கம் ஒரு கிடா நிற்கிது பாருங்கள். இந்த கிடா, அதாவது இந்த ரெண்டு கிடாவும் சேர்த்தி 45 ரூபா சொல்கிறாங்க. 45 ரூபானா ஃபைனலாக அவங்க கொடுத்துருவாங்களாமா. ஸோ நாங்கள் உட்காந்து கொஞ்சம் பேரம் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் பெரிய கடா, அதோட அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஸோ ஒரு 4 கடா வேணும். அதை வாங்குறதுக்காக தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். ஆடு நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் 14 13 14 15.
14 13.
ம்.
ஓகே, 14 13க்குலாம் நீங்கள் வாங்க முடியாதா இருக்குது. விற்கிற விலையை பார்த்தா விலை எல்லா பக்கம் எச்சா தான் சொல்கிறாங்க.
அவங்க விலை எச்சா சொல்கிறாங்க எல்லாம். ஆமாம், கீழே குறைக்க மாட்டேங்கிறாங்க விலை.
இறங்கியும் வர மாட்டேங்கிறாங்க, அனுசரிச்சே போக மாட்டேங்கிறாங்க. சொன்ன ரேட்லேயே அப்படியே நிற்கிறாங்க.
விற்கிறாங்க 20 18 20 22.
எல்லாம் கெராக்கி. என்னென்ன காரணம் இவ்வளோ விலை வர்றதுக்கு?
அவங்க வளர்த்தி இது பண்ணுறாங்களே, ஒரு வருஷம் 2 வருஷம் 1.5 வருஷம் வளர்த்துறாங்க.
வளர்த்துறாங்க.
ம்.
ஆனால் இன்னொன்று என்னென்னா, எல்லாருமே அப்புறம் விவசாயம்லாம் பெருசாக குறைஞ்சிருச்சு.
பெருசாக குறைஞ்சிருச்சுல்ல. ம்.
தீனி இல்லை, யாரும் பெருசாக ஆடெல்லாம் வளர்த்துறதில்ல. அதனால தான் இவ்வளோ டிமாண்டு.
அதனால தான் இவ்வளோ விலை.
அக்கா, இது எந்த ஊருங்கக்கா கரெக்டாக சொல்லணும்?
பெருமாம்பாளையம்.
பெருமாள் பாளையம்னாக்கா வேறு இதுக்கு லொக்கேஷன்?
ஆயப்பரப்பு பெருமாம்பாளையம்.
ஆயம்பரப்பு பெருமாள் பாளையம். ஓகேங்கக்கா, பெருமாம்பாளையம்.
இது மாம்பாளையம். ம்.
ஓகே மக்களே, இது லொக்கேஷன் என்னால் டிஸ்கிரிப்ஷனில் போட முடியாது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி நிறையா பக்கம் போவோம் வருவோங்கிறனால போட முடியல. பட் இது எல்லாமே நம்ம ஏரியா சைடில் தான் சுற்றி இருக்கிற மேலே அந்த காட்டுக்கு விவசாயம்லாம் பண்ணுறாங்களா, அவங்க தோட்டத்தில் வளர்த்துற ஆடு தான். ஸோ இந்த மாதிரி தான் அடுத்து ஒவ்வொரு பட்டியாக ஒவ்வொரு தோட்டமாக நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டாவது கெடா பார்க்க வந்திருக்கோம். ஸோ கெடா வந்து நின்றுட்டுருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதே நான் அந்த பல்லு வரைக்கும் கட்டி வச்சிருக்கேன். பார்த்துட்டு போங்க, நாளைக்கு வாங்க.
ரெண்டு கெடா இருக்கா?
3 கடை இருக்குப்பா.
இது சூப்பராக இருக்குது.
அது அது இது சேர்க்குற அளவுக்குமா?
கெடா தான். இது கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. கெடா ஜம்முன்னு இருக்குது. ரெண்டு கடா ஓடுதே. கருப்போட வெள்ளை பெருசு, கருப்பு கொஞ்சம் சின்னது. மக்களே, அந்த ரெண்டு கடா பார்த்தோம்ல, இந்த ரெண்டு கடாவையும் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்களாமா. ஸோ நேற்று யாரோ வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு போயிட்டாங்களாமா இந்த இடத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொப்பம்பட்டி போயிட்டுருக்கோம். நம்ம தென்னில ரோடு, அந்த சின்னத்தாரா வழியாக போகும்ல தொப்பம்பட்டி. இந்த இடம்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் வந்து மேட்டாங்காடு தான் உங்களுக்கு ஃபுல்லாக. ஸோ அதனால இங்கெல்லாம் ஆடு வந்து நிறைய இருக்கும் இந்த மாதிரி லைன்லாம். அதனால தான் நான் வந்து இந்த பாருங்க பட்டியில் ஆடு மேயுது பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே இப்படி தான் ஆடு மேய்ஞ்சிட்டே இருக்கும். நம்ம போய் ஒவ்வொரு இடமா பார்த்தோம்னா அப்படியே நிறுத்தி கேட்கலாம் அவங்கள்ட்ட, ஏங்க ஏதாவது தரீங்களா அப்படின்னு. இந்த லைன் ஃபுல்லாக அவங்களுக்கு தொப்பம்பட்டி இந்த லைன்லாம் வந்தோம்னாவே சின்ன தாராபுரம் தென்னில லைன்லாம் இந்த மாதிரி தான் காட்டுக்குள்ள உங்களுக்கு ஆடு மேயும். இந்த பாருங்க இந்த பக்கம் மேயுது. ஆனால் ஸ்லோ பண்ணு, ஒரு காட்டுறேன் பாருங்க, உள்ளே பாருங்க. இங்கே ஆடு மேயுது, இங்கே கூட கேட்போம். கெடா ஒன்றும் இல்லையாட்டுக்குது. ஆ ஆ ஆனால் தடம்லாம் பாருங்க கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். உள்ள பாருங்க செம்மறி கடை அப்படி. அம்மா பக்கத்தில் ஏதாவது வேற கெடா இருக்குங்களா? பக்கத்தில் எதுவும் இல்லைங்களா? சரிங்கம்மா. ரேஜனா என்னமோ சாப்பிட்ற? எனக்கு இந்த யோசனை கொடுத்ததே நீதான். கடலை சாப்பிட்றியா? ஹாய்டா ஹாய்டா, சாப்பிட்றா சாப்பிட்றா, நல்ல ஐடியா.
ரியாஜ் என்ன கல்ல ஓட்டுட்டு இருக்காருப்பா.
அப்புறம் ஆட்டு கிடா வேணுங்க.
ஆடு பார்க்க வந்த இடத்துல கடலை, 50-50 பிஸ்கெட்டு, தண்ணி வாட்டர் can, snacks தான் நிறையா போயிட்டே இருக்கு.
மக்களே மக்களே தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கூட்டு வந்து சாவடிக்கிறாங்க மக்களே.
வேற வழி இல்லை, ஆடு பார்க்கணுன்னா சில தியாகங்கள் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆமாம், மழை வேற வர மாதிரி இருக்கு. நீங்கள் தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே இருக்கீங்களே ஜி. இந்த லைனே பாருங்க, அப்படியே கெடாவாக தான் மேயுது. இங்கே ஒரு அம்மா கெடா வச்சுட்டு வராங்க, அவங்கள்ட்ட கேட்போம் தராங்களான்னு. கெடா ஒன்றும் இல்லையே.
கடை ஏதாவது கொடுக்குறதுக்குங்களா? கடை இல்லைங்களா? யார் தான் இருக்குங்களா?
தெரியலைங்க, பார்த்தா தான் தெரியுங்க. பார்த்தா தான் தெரியுங்க.
அவருக்கு கேட்டே சேக்கு சேக்கு
இருந்திருக்காதுங்க.
நாம கொடுமுடியிலேருந்து வரோங்கம்மா. இங்கே தான் பக்கத்தில் கெடா இருக்குங்களா?
இருந்ததுக்கு 2-3 பேர்த்துது பார்த்தா
ஆ,
சேக்கு அவருக்கு கேட்டியா?
தெரியுங்க.
இப்போ எது பக்கத்தில் இல்லைங்களா வாங்குற மாதிரி?
இங்க ஒன்று இருக்கு பாரு, கொடுக்குறாங்களா இந்த
எங்கேங்கம்மா? இந்த தெம்பரம் அந்த வீட்லைங்களா?
இதுல ஒன்று நிற்குது, கொடுப்பாங்களா என்னமா கொடுக்குறாங்களா என்ன தெரியலைங்க பாருங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. அண்ணா கெடா இருக்குங்களா நம்மள்ட்ட? காட்டில் இருக்குதுங்களா? அப்படிங்களா? 5, 5:30க்கு மேலே தான் வருங்களாண்ணே? ஓகே ஓகேண்ணே. எல்லாம் எல்லாம் பல்லு எத்தனை பல்லு உள்ள கெடாண்ணே? 4 பல்லு 2 பல்லுக்குள்ளே தான். போனால் நம்ம எதுவும் ஆடு பார்க்க முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரிங்கண்ணா. சரி, நாங்கள் ஒரு ரவுண்டு வேணால் போயிட்டு வரோம். ஆ,
ஆடு மேய்ச்சலுக்கு போயிருக்குதா?
ரேட் எப்படி இங்கேருந்தே ரேட்டு கேளு ரேட்டு கேளுங்கிறா. ஆடை பார்க்காம அவர் மட்டும் சொல்லுவாரா? ஆட்டை பார்க்காமலாம் நம்ம கேட்க முடியாது, அவரும் சொல்ல மாட்டாப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஊர்? அத்திப்பாளையமா? இந்த லைனில் வரப்போ ஆடு பார்த்தீங்கன்னா ரோட்டில் மேய்ஞ்சிட்டே வராங்க.
கடை எது கொடுக்குறதுக்குங்களா?
இல்ல இல்ல, கடாய் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுங்களா?
எங்கே கேட்டாலும் கடாயை கொடுத்துட்டேன் கடாயை கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது?
ஆ
அது பாரு ஜம்முன்னு இருக்கு பாரு அந்த கடை ஒன்று.
பார்க்க சொல்றீங்க.
நீங்க நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். கேட்குற மாதிரி இவ்வளோ சொல்றீங்களா?
நீங்க கேட்கறது கேளுங்கயா.
நீங்க வந்து கேட்குற வேலை சொல்லுங்க.
கடாய் கொடுத்த கடாய்க்கு வேற பேசுறீங்க.
நீ கமெண்ட் நீ
கொடுத்தாச்சுங்களாண்ணா கடை? கொடுத்தாச்சுன்னா விட்டுருங்க, வேண்டாம் ஏன் போயிட்டு.
கொடுத்தாச்சுங்களா? கொடுத்தாச்சுன்னா விட்டுருங்க, வேணாம்.
எதுக்கு
கொடுத்தாச்சுன்னா பேரம் பேசக்கூடாது.
20 ரூபா வந்தா கொடுக்குறேன்னு 20 ரூபா வந்தா கொடுக்குறேன்னு சொன்னாப்புல.
ஆ யார் அப்படின்னு சொன்ன அது சொல்லி போயிருக்க.
அக்கா வேற ஏதாவது பக்கத்தில் இங்கே ஏதாவது இருக்குங்களாக்கா? ஏதாவது இருக்குமாண்ணா?
ஆனால் இங்கே இல்லைப்பா,
இந்த லைனில் கீழே போனாங்க்கா.
எல்லாம் வாங்கினாங்க. கிளப்பி பாருங்க, குட்டியெல்லாம் இருக்குது.
ஆ, கீழே போகணுங்களா? சரிங்கக்கா சரிங்க.
கிடாய் இருக்குது நல்லாவே இருக்கு.
அது வேணா நான் கொடுத்த கடை நம்ம பேசினா மாட்டி நல்லா இருக்காது.
ஆமாங்க, அது நல்லா இருக்கும்.
சரி, 19,000க்கு கொடுத்தாச்சுங்களா?
19,000 கொடுத்தாச்சு. என்ன
அது எத்தனை கிலோங்கக்கா வரும்?
அது தெரியல வேணாம், அது தெரியல.
சரிங்கக்கா.
அப்புறம் அதுக்கு மேலே வந்தால்
அது எத்தனை பல்லு விழுந்த ஆடு பல்லு?
பல்ல எத்தனை விலை?
4 பல்லுங்களா? சரிங்கக்கா.
விலை அதுக்கு மேலே போகுமா?
அப்படி இல்லைக்கா, ஆடை பார்க்கணும். அந்த ஆடில் அத்தனை ஆடில் எதுன்னு தெரியல எனக்கு, பார்த்தா நான் சொல்லுவேன்.
போகுது. சரி விடுங்க, அது கொடுத்தாச்சு.
சரிங்கக்கா, ரைட்டு ரைட்டுங்கக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பம்பட்டி வந்த லைனில் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அப்படியே பாருங்க, செம்பிளி கடை இங்கேயுமே இது.
இருக்குங்களாக்கா? கெடா கொடுக்கறது இருக்குதா?
அக்கா பக்கத்தில் ஏதாவது கடை ஏதாவது இருக்காங்கக்கா கொடுக்குற மாதிரி?
காணாம எல்லாம் அன்னைக்கெல்லாம் நிறைய வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
அன்னைக்கெல்லாம் வந்து நிறைய பார்த்துட்டாங்களா? சரிங்கக்கா சரிங்கக்கா. மழை வேற பெய்யுது. இடம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த இடம். ஏன்னா இது இந்த லைன் உங்களுக்கு எல்லாமே வந்து அந்த மேட்டாங்காடு மாதிரி சொல்லுவோம்ல, அதனால் மழை பெய்யறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். வா, சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரமாக நிற்கிறோம். மழை காற்றுக்கு பெய்யுது வருது நிற்கிது அப்படின்னு இருக்கோம். ஏ சாப்பிட்றா சாப்பிட்றா. அண்ணா வேறு ஏதாவது ஃப்ளேவர் இருக்காண்ணே? மேங்கோ இல்லாமல் மேங்கோ மட்டும்தான் இருக்குங்களா?
இந்த ஒன்று மட்டும் இது ஓகே.
கொண்டாங்க, அது ஒன்று மட்டும். புடி இல்லையா?
அப்படியே லேசாக வச்சு பிடிச்சிங்க.
ஆ சேமியா ஐஸ்ல இல்லத்தா, எல்லாம் முடிஞ்சிருச்சாமா.
இல்லைங்க, எல்லாம் தீர்ந்துருச்சு.
ஒரு 20 ரூபா வாங்கிட்டு வா.
மக்களே, இந்த இப்போ நம்ம வண்டி கடையில் வந்து இவர்கிட்ட ரோட்டில் ஐஸ் வாங்கணும்ல, இந்த மாதிரி குச்சி சேக்கனை சாப்பிட்றாப்புல இல்லை, இந்த மாதிரி ஐஸ்லாம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்கான காரணம் ஏன் தெரியுமா? நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன் பாதி, வீடியோ மறைக்காத, நான் பாதி சாப்பிட்டேன். ஆனால் இங்கே பாருங்க,
கரெக்டாக கிராஸ் பண்றாரு.
ஐஸில் கொசு இருக்குது.
இல்லை மகளே,
ஸோ குழந்தைகளுக்குலாம் வாங்கி தரப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கி கொடுங்க.
இதில் பாருங்க ஈ இருக்கு.
வந்துட்டு இருக்கிறேன்.
அடுத்த வியாபாரத்துக்கு கேட்கலாம் பாரு, எப்படி கொண்டு வந்து.
அடுத்த வியாபாரத்தி அது உள்ள கொசு இல்லையா?
அப்போ தெரிஞ்சுதான் வாங்க, நீ அப்போ பார்க்கறதுங்களா?
நான் தெரிஞ்சு எப்படி கரை கரை தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, வாங்கணும்னே தெரியல.
இது அருகில் தான் இருக்குது. உம்மா நீ வசனமா பார்த்து தான் நீங்கணும்.
வாங்கணும்னே தெரிஞ்ச திம்பாங்களா யாரா இருந்தா?
ஆ
நீ நல்ல நியாயம் பேசுற. இது எப்படி திம்ப?
ஏன் கூப்பிடா வாடா சேக்கு, கூப்பிடா சேக்கு.
வாயிலா
நான் வேற பாதி சாப்பிட்டுட்டேன்.
சாவ மாட்டேனா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாவ மாட்டேன்டா. குழந்தைங்க அந்த மாதிரி ஆள்லாம் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா வச்சுக்கோவே உடம்பு சரியில்லாம போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மழையும் செம்மையா பெஞ்சிச்சு. அதே மாதிரி இப்போ வெயில் பாருங்க, திடீர்னு சுட்டு எரிக்கிறியா நம்மளை போட்டுட்டு. இப்போ அடுத்து நம்ம போகிற இடம் பாருங்களே, மழை பெஞ்சு ஈரத்துக்கு அப்படியே ரோடெல்லாம் வந்து ஜல்லி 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 ஜல்லியாக இருக்குது. இவ்வளோ நேரம் போன ரோடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த விட்டு வந்து கிரஷர் ரோடா, அதனால தான் இவ்வளோ குண்டு குழியுமா இருக்கா?
ப்ரெஷர் இருக்குறாங்க.
கிரஷர் இருக்குது. அதான் நமக்கு இப்போ முன்னாடி எக்ஸல்ல போயிட்டு இருக்காருல்ல, இப்போ அவர் வந்து இங்கே லோக்கல் காயாக இருக்குது. அவர் தான் வந்து இப்போ நமக்கு அடுத்த ஆடெல்லாம் காட்ட போறாரு கூட்டிட்டு போய். கிரஷர் இவ்வளோ பெருசு ஒன்று இருக்கா? Okay okay okay.
செஞ்சு போறாச்சு.
அதனால ரோடு டேமேஜாக இருக்கு.
ரோடு பெருசு பண்ணிருக்கிறாங்க.
பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. Right right right.
சரி சரி.
மக்களே கிறிஸ்டர் அங்க பாருங்க, வானவில் தெரியுறோம் பாருங்க வானத்துல.
ஏய்
என்ன ஆடு வாங்க தான் கூட்டிட்டு வந்தீங்களா? இவ்வளோ காட்டுக்குள்ள டீப்பா போறோமான்னு ஆடு வாங்க. ச்சே, ஆடு வாங்குறது என்னமோ லேசுப்பட்ட வேலையா நினைக்கிறோம். ஆனா இங்க பாருங்க, கிரஷர் குழி எத்த சோறு இருக்குதுன்னு. அப்பாடி, மேல வானவில் ரெயின்போ, இடம் வேற மாதிரி இருக்குங்க. கிரஷர் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமா இருக்கு. கிரஷர் குழியில நம்ம உள்ள வந்ததில்ல. அதான் ஆடு மேய் கரெக்டாக தான் கூட்டிட்டு வராரு தலைவர். எக்ஸல்லே பேட்டரியை ரெடி பண்ணி பேட்டரி ஓடி மாதிரி பண்ணியிருக்காப்புல.
ம் சரி அப்படியே
என்னாச்சு?
இப்படி இறக்கணுமில்ல.
பார்த்தா இருக்கு, பார்த்தா இருக்கு. இருங்கடாரே. ஏய் கட்டை இருக்குதுண்ணா, டயர் கிழிஞ்சிரும்.
பாட்டி கூட்டிட்டு
இப்போ காட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. எல்லாம் முள்ளுகள்லாம் கிடக்குது. ரோட்டில் மட்டும் கவனம் செலுத்து. ரோடு பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்க, இதான் ரோடு. ம் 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 பொறுமை பொறுமை. மாமரம் அதெல்லாம். ஏன் நீ ஏன் சொல்ல ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுன்னு?
மாம்பழம் பாரு. பாட்டுக்கு வந்தாச்சுப்பா, அவ்வளோதான்ப்பா.
இங்கே பாருங்க, புத்து இருக்குது பாருங்க.
மாம்பழம் பாரு, மாம்பழம் பார்த்தியா இல்லையா? எங்க பாரு,
சிறப்பு.
தம்பி தள்ளுங்கப்பா, நாங்கள் பறிக்கணும்.
கேளுண்ணா, பொறிச்சு தருவாரான்னு கேளுண்ணா.
உழுது கிடக்குது பாரு மாம்சம்.
கீழே எல்லாம் உளுந்து கிடக்குது. இது இன்னும் இப்படி தலையில அடிக்கிற மாதிரி பாங்க. ஏய்
எழுதுறாத
இங்க பாரு, மாந்தோப்புனா இப்படி இருக்கணும்.
என்ன சில உழுது கிடக்குது.
சிறப்பு. ஏஜனா, திருட்டு மாங்காக்கு தான் ருசி அதிகமா?
ஏடா சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது.
அப்படி அப்படி எனக்கு ஒன்று கூட பார்க்கலாம்.
இந்தா
என்னண்ணா பால் இப்படி வடியுது?
பால் அதுக்கு வடியுது.
பால் பட்டுறோம் புண்ணா என்னடி?
இதெல்லாம் சாப்பிட முடியாது, இப்படி பால் வடிகிறதா? கொண்டே போடு போடு, வண்டிக்குள்ளே போடு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒரு அண்ணன், ஒரு நம்ம கூட வந்தவர் வந்து ஆடை வந்து ஓட்டிகிட்டு வந்து காட்டுறாரு.
ஏன் ஏன் சார் இதெல்லாம் உழுது கிடக்குது, பார்க்க மாட்டீங்களா?
நம்ம மாங்காய் சாப்பிட்டு பார்ப்போமா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கழுவுறதுக்கு தண்ணி இல்லை.
எத்தனை வரலங்கடா?
ஓகே,
என்னங்க
நல்லா இருக்கு. ஆடு பாருங்க பக்கத்தில் வந்துருச்சு.
இருங்க சார், எந்த கடைன்னு காமிங்க.
இங்கே வா, காட்டுறேன் பாரு கேமராவில். ஒன்றே ஒன்று கொம்பு வச்சுட்டு நிற்கிது. நம்ம மாங்காய் சாப்பிட கண்டினியூ பண்ணுவோம்.
பேட்டரி வண்டியா?
நல்லா இருக்கு. இப்போ அப்படிலாம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏச்சுன்னா மாங்காய் எத்தனை கிலோ எடுத்தேன்?
டியூட்டியை போட்டாப்ல. பேசிட்டாங்க, மாம்சத்துக்கு தானே.
சும்மா ஊறுகாய் போட ஒரு 3 கிலோ. அதான் ஒரு 3 கிலோ மாங்காய் ஊறுகாய் போட. நான் ஒரு மாம்பழம் செம்மையாக சிக்கியிருக்கு. சரி மாமா, சரி மாமா.
பாரு பின்னாடி.
செம்ம ஒர்த்து, செம்ம டேஸ்ட்டு இது. அப்படியே சாப்பிட்றது காய் இது தரம். கொடுக்குறதானாம்மா கடா தடம் அந்த பக்கம் எங்கே இருக்குதாம்மா? ஆடு வாங்க போகிறது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு. எத்தனை இடம் இறங்கி ஒவ்வொருத்தங்களையா கூப்பிட்டு அக்கா ஆடு இருக்குங்களா, அம்மா ஆடு இருக்குங்களான்னு ஒவ்வொரு இடமா கேட்க வேண்டியதாக இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டிக்கு பட்டி கொஞ்சம் தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்துலேயே நிறைய ஆடெல்லாம் மேயுது வச்சுருக்காங்க. சில பக்கம் வந்து வெறும் செம்பிளி கடா மட்டும்தான் மேயுது, ஆட்களே யாரும் இல்லை. சில பக்கம் தான் ஆட்கள் இருக்காங்க. அவங்க கேட்டாங்களும் தர்றதில்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரேட்டு வேறு லெவல். ச்சே, சூப்பராக இருக்குது. மேலே மேகம்லாம் பாரு, பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் கெடா நிறைய இருக்குதுங்க. இந்த பக்கம் ரேண்டமாக ரோட்டில் போகிறப்ப பார்த்தா ரோடு பாருங்கள் அங்கே இருக்குது. ஸோ நம்ம அப்படியே பார்த்தோம் யதார்த்தமாக. எவ்வளோ இருக்குது பார்த்தியா அவங்கக்கிட்ட? இவங்ககிட்ட நிறைய இருக்குது பாரு. நம்ம பார்த்ததுல இங்கே மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஆடு பார்க்க வந்த எல்லா இடத்துலையுமே ஏமாற்றம் தான். நம்ம கேட்குற ரேட்டை விட இவங்க சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா தாறு மாறாக தான் இருக்குது. நம்ம ஒரு ரேட்டு கணக்கு பண்ணியிருப்போம். நான் சொன்ன மாதிரி கறி எடைக்குனாச்சும் அந்த ரேட்டு ஒத்து வரணுங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருப்போம். இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் 2-3 இடத்துல கெடா பார்த்து வச்சாச்சு, ரேட்டும் பேசி வச்சாச்சு. சரி இருங்க வரங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஒரு இடத்துல அட்வான்ஸே கொடுத்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு போனோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து 2 கடை நாங்கள் சொன்னோம்ல ஜோடியாக இருந்துச்சுன்னு அவங்க 45,000 சொன்னாங்க. நம்ம 37,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம் அந்த 2 கடாவையும். அட்வான்ஸ் அங்கே போட்டாச்சு. அது போக இன்னும் 2 கடா மட்டும் பார்க்கணும். அதையும் இன்னொரு இடத்துல பேசியிருக்கோம். ரெண்டாவதாக போனோம் பார்த்தீங்களா, அங்கே பேசின இடத்துல அது கிட்டத்தட்ட ஓகே ஆகிற ஸ்டேஜ் தான் இருக்குது. மூணாவது ஒரு கடா மட்டும் தான் நம்ம அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். இல்லைன்னா அந்த இடத்துல போய் பிடிச்சிக்கலான்னு. எல்லாமே இந்த தடவை ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. அந்த கறி கொடுக்குற காசு கூட வரல அப்படின்னா நம்ம வாங்கியும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருக்கும்.
பலாப்பழத்தை எதுல சொல்ற? இதுல சொல்றியா? இல்ல இதுல சொல்றியா?
கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா பரவாயில்ல. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா குர்பானி டைமில் நல்லா வியாபாரம் ஆகும், முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமில் வந்து விற்றா நல்லா லாபம் அப்படிங்கிற நினைக்கிறாங்க.
ஏக்கண்ணா வீட்டுக்கு கூடனா
அப்படிலாம் நினச்சா விற்க முடியாது. அது போக அடுத்தடுத்து சந்தைகள் நிறையா இருக்குது. சந்தைகளில் போனோம் அப்படின்னாலும் நம்ம இன்னும் நிறைய எடுக்க முடியும் கடா. பார்த்தீங்கன்னா அதான் இந்த பக்கம் நம்ம செகண்டாக வந்தோம்ல காலையில் ஆடு பார்க்க, அந்த ஒரு இடத்துல தான் வந்து நம்ம ஒரு ஆடு பார்த்துட்டோம். அதான் இந்த ஆடு இந்த ஆடு பார்த்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு, இப்போ அட்வான்ஸ் கொடுக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 8 மணி.
ரெண்டு எனக்கு ஒன்றும்
ஸோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இந்த ஆடு ஓகே தான் இந்த ரேட்டுக்கு. ஏன்னா நம்ம மற்ற பக்கம்லாம் அலைஞ்சோம், பிடிக்க முடியல.
அவருக்கு மட்டும்தான் ஏன்
இது அதுக்கு ஓகே தான். இது எவ்வளோனா அவர் 17 ரூபா சொன்னாப்புல, 17 ரூபா சொல்லி கடைசியாக பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், எல்லாம் உட்காந்துருக்காங்க, பேரம் பேசிகிட்டு இருக்கோம். பேரம் பேசி 14,700க்கு முடிஞ்சிச்சு. ஸோ 14,700க்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆடு முடிஞ்சிருச்சு. அவர் என்ன சொன்னாரா, நீங்கள் காலையில் வந்து கேட்டிருந்தா நான் ஒட்டுக்கா கூட உங்களுக்கே 3 ஆடு கூட கொடுத்துருந்துருப்பேன் அப்படின்னாரு. பட் ஓகே, ஒரு வழியாக வாங்கியாச்சு.
போது செல்லமாக இருப்பாரு.
அடுத்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக நம்ம ஆடு வாங்கி நம்ம வீட்டில் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
கையோட மணியா அப்படின்னு கூப்பிட்டு சோழ கொண்டு வந்து என் பொண்ணு மணியன்னு பேர் வச்சுக்கிறேன்.
முடிஞ்சால் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் வர சொல்லி மாசாக கிராண்டாக வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுவோம்.
டே மணி அப்படின்னு வாடான்னு
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து எனக்கு இது புதுசு தான்.
செல்லமாக வளர்த்தி வச்சுக்கிறேங்க.
இத்தனை வருஷம் வந்து நான் ஆடு வாங்கலாம் போனதில்லை. ஸோ ஆடு வாங்குற அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் டே உங்களுக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி சுற்றி காமிச்சிருக்கேன். இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறக்காக.
கூப்பிட்ட அப்படின்னு. ஆனால் இந்த நான் போய் கொடுக்குறது நானே வச்சு விட்டேன் அப்படின்னாப்ப நீங்களே சொன்ன விலை சொன்ன கேட்க போனீங்க.
ஓகே மக்களே, வீடியோ யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடுங்க.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், விலையை பிடிச்சி இவ்வளோ விற்ற அப்படின்னு.
அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும்.
பரவாயில்லைங்கன்னா இந்த எது கிடாய் அந்த கொடுங்க, இல்லை காக்கா கூப்பிடுங்க பேசிக்கலாம்னாப்ப.
உங்களுடைய கமெண்ட்ஸ், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும்.
பாருங்கண்ணா ஈரோடு போய் போன வருஷம் போனால் போனே எடுத்து பாட்டு நான் இங்கே வெளியில் எடுத்துன்னு போயிட்டேன்.
ஸோ தாராளமாக உங்களோட கருத்துக்களை நீங்கள் கீழே பதிவு பண்ணலாம். ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
மக்கியாந்து காத்தால வந்துட்டு மக்கியாந்து நான் சாயங்காலம் வந்தேன்.
பாய்.